முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் நான்கு கிரக பெயர்ச்சிகளால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. சூரியன், சுக்கிரன், புதன், சனி நான்கு கிரக பெயர்ச்சிகளால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மிதுன மற்றும் கும்ப ராசிகளுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கின்ற இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகள் காரணமாக குடும்ப வாழ்க்கைகளில் மகிழ்ச்சியும் நிதி சார்ந்த முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஐந்து ராசிக்காரர்களுக்கு தேடி வர இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய செல்வாக்கு, தைரியம் இரண்டுமே அதிகரிக்க இருக்கிறது. நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே உங்களுடைய மன தைரியம் காரணமாக எல்லாமே வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறது. உங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய திறனானது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, துணிச்சலான முடிவுகள் எதிர்பார்த்த பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாட்களாக பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு இருக்க போகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழு தொடங்கிவிட்டாலே போதும், மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி அதிர்ஷ்டம், எங்கிருந்து அதிர்ஷ்டம் வருகிறது என்றே தெரியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்துக்கொண்டே இருக்கிறது. உங்களுடைய முக்கிய வேலைகளை முடிப்பதில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவுகள் அனைத்தும் மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஆதர குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைத்தாலே போதும், நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றியை நோக்கி செல்லக்கூடும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி ஒன்று மேச ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பல விதத்தில் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற வெற்றிகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்கள் வேலை தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் மட்டும் காத்துக்கொண்டு இருக்கிறது. அதனால் மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் சொந்த தொழிலை தொடங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தைரியமாக பயம் இல்லாமல் அந்த செயலை தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு அதிலிருந்து வெற்றி மட்டும்தான் காத்து கொண்டே இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. தொழிலை தொடங்கினால் நல்லபடியா போகுமா, வியாபாரம் ஆகுமா என்ற பல எண்ணங்கள், பல கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நான்கு கிரக பெயர்ச்சி காரணமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் ஓரளவிற்கு உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் வந்து வாங்கி தரும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக லாபமே இல்லாமல் மிதுனராசி அன்பர்கள் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சொந்த வியாபாரத்திலிருந்து நல்ல லாபம் ஒன்று கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தொழில்நுட்ப ரீதியான வேலைகளில் நல்ல ஒரு பயனை அடைவீர்கள். வேலை வணிக வர்க்கத்தினருக்கு நிலைமையானது மிக மிக சாதகமாக இருக்கிறது. பணம் சேர்க்கை, சொத்து கிடைப்பது தொடர்பான மகிழ்ச்சியான சூழ்நிலையானது மிதுனராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. முக்கியமாக பண ரீதியாக பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். உங்களுடைய தந்தை இல்லைன்னா மூத்தவர்கள் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் மிதுனராசி அன்பர்களை நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்துக்கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு இத்தனை நாட்களாக பண கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் பண கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான்கு கிரக பெயர்ச்சி தான். அதன் மூலமாக கிடைக்க போக அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் வந்து ஏற்பட இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய நேர்மறையான மாற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் திறமைக்கு ஏற்ற பாராட்டை நீங்கள் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாகவே பணியிடத்தில் ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு வந்து இருப்பீர்கள். அந்த முயற்சியானது இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் இருந்து நீங்கள் பாராட்டை பெற இருக்கிறீர்கள். சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமானது இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. வாழ்க்கையில் சிறப்பான முடிவுகள் எடுக்க இதுவே நல்ல ஒரு காலமாக இருக்கிறது. மா அதாவது முக்கியமாக எந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, கடகராசி அன்பர்களே தயங்காமல் நீங்கள் எடுக்கலாம். அப்படி எடுக்கும் பொழுது அந்த அந்த வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் வெற்றி மட்டும்தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் தயங்காமல் எதையினாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுடைய வருமானம் வந்து கடகராசி அன்பர்களை முன்பை விட இப்பொழுது அதிக அளவு உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பல விதத்தில் நன்மைகள் தேடி வர இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நிதிநிலை பொறுத்த வரைக்குமே எவ்வளவு ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது என்பதை நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். பண ரீதியான பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே கும்பராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போக போகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. வேலை, தொழில் என எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு முன்னேற்றம் மட்டும்தான் காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து செயல்களுமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் இவ்வளவு நாட்களாக வருமானம் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு வந்தீர்களோ அதற்கெல்லாம் தலைகீழாக கும்பராசி அன்பர்களுக்கு மாற இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மிக மிக சிறப்பாக விளங்குவீர்கள். இதற்கெல்லாம் இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் நடப்பதற்கு காரணம் நான்கு கிரக பெயர்ச்சி காரணமாக முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ஐந்தாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நிதி மற்றும் பொருள் ரீதியான பலவிதமான நன்மைகள் அதிகமாக நடக்க இருக்கிறது. உங்களின் அனைத்து நோக்கங்களும் கடினமான சூழலாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் நடந்தே தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஒரு துணை கிடைக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் உங்களை தேடி வர இருக்கிறது. திருமண பேச்சுக்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. பணியிடத்தில் முதலாளிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக மீன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து நல்ல வாய்ப்புகள், நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என பலவிதமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வர இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நெருங்கி விட்டது. தற்பொழுது நான்கு கிரக பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை குவிய இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணமழை கோடி கோடியாக பணங்களும் கிடைக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி, நான்காவது ராசி கும்ப ராசி, ஐந்தாவது ராசி மீன ராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பணத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அது எல்லாம் தலைகீழாக மாறி முன்னேற்றத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கை செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.